40 கோடி ரூபாய் சொத்து வேண்டாம் அப்படின்னு எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு கடைசியில துறவியாகி இருக்க ஏர்செல் கம்பெனி ஓனரோட ஒரே வாரிசு பத்தி தான் இப்போ எல்லா சோசியல் மீடியாலையும் வைரலா போயிட்டு இருக்கு. உலக பணக்காரர்கள்ல ஒருத்தர் ஆகணும் அப்படின்ற ஆசை கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். ஆனா இவருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சும் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி 40 கோடி ரூபாய் சொத்துக்கு ஒரே வாரிசா இருந்து ஒரே உரிமையாளரா இருந்தும் இது எதுவுமே தேவையில்லை அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு துறவி வாழ்க்கையை தேர்வு பண்ணிருக்காரு ஏர்செல் கம்பெனியோட தலைவரான ஆனந்த கிருஷ்ணாவோட ஒரே பையன் வென்னாஜன் சிரிபான்யு. அதோட AK அப்படின்னு எல்லாராலையும் பிரபலமா சொல்லப்படுற ஆனந்த கிருஷ்ணன் அவரோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 5 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ். அதாவது நம்ம இந்திய மதிப்புல சொல்லணும்னா கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய். அது மட்டும் இல்லாம இவர் சீசர் அப்படின்ற ஒரு கம்பெனியவும் நடத்திட்டு வராரு. அதோட இந்தியாவோட முன்னணி டெலிகாம் கம்பெனியா இருந்த ஏர்செல் கம்பெனியோட உரிமையாளரும் இவர்தான். இதுல நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த டெலிகாம் வேர்ல்டுல அசைக்க முடியாத இடத்தை பிடிச்சிருந்த இவரோட ஒரே பையன் சிரிபான்யு சொகுசான ரொம்ப ஆடம்பரமான அந்த ஒரு வாழ்க்கையை வேணான்னு தூக்கி போட்டுட்டு ஒரு புத்த பிட்சுவா மாறி துறவரத்தை தேர்ந்தெடுத்திருக்கதான். அதே நேரத்துல இதுல இன்னும் ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டெலிகாம் மட்டும் இல்லாம மீடியா, எண்ணெய், கேஸ், ரியல் எஸ்டேட், சேட்டலைட் இப்படி நிறைய நிறுவனங்களும் இவருக்கு சொந்தமா செயல்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 9 பெரிய கம்பெனிஸ்ல ஆனந்த கிருஷ்ணன் முதலீடும் பண்ணிருக்காரு. இந்த கம்பெனிஸ்ல இருந்து இவருக்கு வரக்கூடிய லாபம் இவரை மலேசியாவோட மிகப்பெரிய பணக்காரர்கள்ல ஒருத்தராவே மாத்திருக்கு. ஆனா சிரிபான்யோ ஏன் துறவியானாரு, எந்த ஒரு விஷயம் இவரை துறவரம் மேற்கொள்ள வச்சுச்சு அப்படின்றத பத்தின தகவல்லாம் தெரியல. அப்படின்னாலும் வேடிக்கையா கொஞ்ச நாளைக்கு மட்டும் இந்த துறவரத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தான் சிரிபான்யோ துறவியானாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இவர் இந்த துறவர வாழ்க்கையை தேர்வு செஞ்சு இப்போ கிட்டத்தட்ட 20 வருஷங்களுக்கும் மேல ஆகிருச்சுங்க. சிரிபான்யோ காட்டுல துறவியா வாழக்கூடிய வாழ்க்கையை தேர்வு பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம தாய்லாந்துல இருக்கக்கூடிய தட்டோதம் மானஸ்டரியில தலைமை துறவியும் ஆகியிருக்காரு. இன்னொரு பக்கம் இவங்களோட தாய் வழி உறவுப்படி பார்த்தா தாய்லாண்டோட அரச குடும்பத்தோட வாரிசும் இவர்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட சிரிபான்யோக்கு 8 மொழிகள் சரளமா தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது.